ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது சொத்து பத்திரம் பதிவு செய்யறதுல புதிய நடைமுறை அமலுக்கு வரப்போகுது. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு தரப்பில் இருந்து இந்த பத்திரப்பதிவு தொடர்பாக ஒரு சட்ட திருத்த மசோதாவை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதற்கு ஜனாதிபதி அவர்கள் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த மசோதாவில் என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் கவர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பத்திரப்பதிவு சம்மந்தமான ஒரு தகவல், அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பத்திரப்பதிவு மசோதா ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. ஒப்புதலுக்காக அந்த மசோதா ஆளுநர் RN ரவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவர் அதை இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தார். தற்போது அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்துள்ளார் ஜனாதிபதி அவர்கள். ஓகே, நேற்றைய தினம்தான் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதாவது இந்த சட்டமன்றத்தில் அந்த பத்திரப்பதிவு மசோதா வந்து தாக்கல் செஞ்சாங்க 2025இல். ஸோ அது எதை நோக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திர மோசடி, ஒரே சொத்தை ஒன்றுக்கும் மேற்பட்டோருக்கு விற்பது உள்ளிட்ட முறைகேடுகளை தடுக்க கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தான் இந்த பத்திரப்பதிவு மசோதா தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மோசடி பத்திரப்பதிவை தடுப்பதற்கான ஒரு முக்கிய நோக்கமாக இந்த சட்ட திருத்த மசோதா வந்து சொல்கிறாங்க. சரி, ரைட். இப்போது ஏற்கனவே இந்த பத்திரப்பதிவு விதிகள்லாம் நிறைய இருக்குது. 55A category அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று இருக்குது. ஸோ இதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போது இந்த மசோதா பொறுத்த வரைக்கும் அசையா சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யும் போது அந்த சொத்துக்கான தாய் பத்திரம், அதாவது தாய் பத்திரம் அல்லது மூலப்பத்திரம், அசல் ஆவணங்கள், வில்லங்கச் சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்களை சமர்ப்பிப்பதை இந்த மசோதா கட்டாயமாக்குகிறது. அப்போது தாய் பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வேணும், நகல் டாக்குமெண்ட்ஸ் கிடையாது, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த தாய் பத்திரமும் இல்லை மூலப்பத்திரமும் என்கிட்ட இல்லை அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஆவணங்கள் நீங்கள் சப்மிட் பண்ணணும்? இந்த தாய் பத்திரம் தொலைஞ்சு போயிடுச்சு அல்லது ஒரிஜினல் ஆவணம் வந்து தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு இந்த மசோதாவிலே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேற்கொண்டு அப்படியே பார்க்கலாம். அதாவது ஒரு சொத்தை பத்திரப்பதிவு செய்யும் போது அதன் அசல் ஆவணங்களை கட்டாயம் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த சொத்து மூதாதையர் சொத்தாக இருந்து அதற்கு மூலப்பத்திரம் இல்லை என்றால் அதற்கான வருவாய்த்துறையின் பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ இந்த பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணுங்கள். மூதாதையர் சொத்தாக இருந்து அதுக்கு மூலப்பத்திரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான அந்த சொத்துக்கான வருவாய்த்துறையின் பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பட்டா கண்டிப்பாக தேவைப்படுது. அது இல்லைன்னா பத்திரப்பதிவு பண்ண முடியாது.
ஒருவேளை அந்த சொத்து அடமானத்தில் இருந்தால் அடமானம் பெற்ற நபரிடமிருந்து தடையில்லா சான்றிதழ் பெற வேண்டும். அந்த சான்றை பத்திரப்பதிவின் போது சமர்ப்பிக்க வேண்டும். அந்த ப்ராப்பர்ட்டி அடமானத்தில் இருக்குது, அதை வச்சு நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் யார்கிட்ட அடமானம் வச்சுருக்கீங்களோ அந்த நபர்கிட்ட இருந்து, பேங்க் தரப்புலையாக இருந்தால் இல்லை தனியாக ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி அடமானம் வச்சிங்கன்னா அந்த நபர்கிட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் பத்திரப்பதிவு பண்ணி தருவாங்க. அதே மாதிரி சொத்தின் அசல் ஆவணம் தொலைந்து விட்டது என்று வைத்துக்கொள்வோம். அந்த சூழலில் இது சம்பந்தமாக காவல்துறையால் புகார் அளித்து ஆவணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்கிற சான்றிதழை பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த டாக்குமெண்ட்ஸ், அசல் ஆவணம், அந்த தாய் பத்திரம், மூலப்பத்திரம் ஏதாவது வந்து, அல்லது அந்த சொத்தினுடைய ஒரிஜினல் சேல் டீட் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற, தொலைஞ்சிருச்சு உங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா போலீஸ்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும். நான் ட்ரேசபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அதாவது அந்த ஆவணத்தை கண்டுபிடிக்க முடியல, போலீஸ்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம், ஆவணம் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை பதிவுத்துறைக்கு நம்ம கொடுத்தாகணும். கூடுதலாக ஆவணம் காணாமல் போனது சம்பந்தமாக உள்ளூர் நாளிதழில் விளம்பரம் செய்து அதன் நகலையும் சமர்ப்பிக்க வேண்டும். எதுனா ஒரு பத்திரிகையில், தமிழ் பத்திரிகையிலையோ அல்லது இங்கிலீஷ் பத்திரிகையிலையோ எதுனா ஒரு பத்திரிகையில் நீங்கள் என்ன பண்ணணும், அட்வர்டைஸ்மெண்ட், இந்த விளம்பரம் வந்து கொடுத்துடணும். இந்த மாதிரி இந்த ஆவணம், இந்த சர்வே நம்பரு, இந்த பட்டா என்ன, இந்த ஆவண பதிவு என்ன, இதற்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு விளம்பரம் கொடுத்து அதற்கான நகலை சப்மிட் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சமர்ப்பிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பத்திரப்பதிவு பண்ண முடியும். ஸோ இந்த சட்ட திருத்தத்தின்படி அசையா சொத்து தொடர்பான ஆவணத்தை பதிவு செய்யும் போது சொத்தின் மீதான உரிமையுடைய முந்தைய அசல் ஆவணம் மற்றும் ஆவணம் பதிவு செய்யும் தேதிக்கு 10 நாட்களுக்குள் பெறப்பட்ட சொத்து தொடர்பான வில்லங்க சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த சட்ட திருத்த மசோதா என்ன சொல்லுது, பதிவு சட்டம் 1908 இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், ஒரு சொத்தை பத்திரப்பதிவு பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் 10 நாளைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க, வில்லங்க சான்றிதழ் ஈஸி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ பத்திரம் பதிவு செய்கிற அந்த தேதிக்கு முன்னாடி 10 நாட்களுக்குள்ளே எடுத்த ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருந்தால் தான் இனிமேல் பத்திரப்பதிவு வந்து பண்ணுவாங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இந்த சென்ஸ் கட்டாயம் அந்த அசல் ஆவணங்களான மூலப்பத்திரம், தாய் பத்திரம், பட்டா இது போன்ற ஒரிஜினல் ஆவணம் எல்லாமே கண்டிப்பாக தேவை. தாய் பத்திரம் தொலைஞ்சு போச்சு அல்லது என்னுடைய சேல் டீட் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி நான் ட்ரெஸ்டட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அதே சமயம் பேப்பரில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூதாதையர் சொத்தாக இருக்குது, டாக்குமெண்ட் வந்து தொலைல, ஆனால் மூதாதையர் சொத்தாக இருந்து அதுக்கு மூலப்பத்திரமே கிடையாது அப்படின்னா வருவாய்த்துறையினுடைய பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்டேட் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதே மாதிரி நேற்றைய தினம் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த பட்டாச்சிட்டா டவுன்லோட் பண்ணக்கூடிய வெப்சைட்டில் அந்த ஒருங்கிணைந்த நில ஆவணங்கள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நேற்று கொடுத்துருந்தாங்க. பட் என்னென்னு தெரில, இன்றைக்கி நேற்று நைட்லேருந்தே அந்த ஆப்ஷனை மறுபடியும் தூக்கியிருக்காங்க. ஸோ மேபி வெப்சைட் அப்டேட் பண்ணிகிட்ருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆப்ஷன் மறுபடியும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.